பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு திருப்புவனத்தில் களை கட்டிய ஆட்டுச் சந்தை. ரூபாய் ஒரு கோடிக்கு மேல் விற்பனை, வியாபாரிகள் மகிழ்ச்சி.
Sponsor by Sri Lalitha Bags Mall, Pandian திரையரங்கம் மிக அருகில், Karaikudi.
Sivaganga மாவட்டம் திருப்புவனத்தில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை ஆட்டுச் சந்தை நடைபெறுகிறது. அதன்படி இன்று அதிகாலையில் நடைபெற்ற சந்தையில் மேலூர், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ளாடு, செம்மறியாடு என இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்தன. ஆடுகளை வாங்க உள்ளூர் வியாபாரிகள் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலிருந்தும் வியாபாரிகள் மற்றும் இஸ்லாமிய சகோதரர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர். இதனால் ஆடுகளின் விலையும் அதிகரித்திருந்தது. எடைக்கு ஏற்ப ஒரு ஆடு ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் நாற்பதாயிரம் வரை விலை போனது. ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை வருகிறது. இதனால் ஆடுகளுக்கு கிராக்கி ஏற்பட்டு விலை அதிகரித்தது. ஆடுகளும் அதிக அளவில் விற்பனைக்கு வந்ததால் விற்பனை ரூபாய் ஒரு கோடியை தாண்டும் என வியாபாரிகள் தெரிவித்தனர்.